அதை தினந்தோறும் நம்ம அந்த உயிருக்கு அந்த உணவு கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் உடம்புல அந்த உயிர் ரொம்ப நாளைக்கு தங்கி இருக்கும். உடம்புல உயிர் ரொம்ப நாளைக்கு தங்கி இருக்கிறதுக்குன்னு ஒரு பலம் வேணும் இல்லையா? நம்ம உடம்புக்கு பலத்துக்கு உணவு சாப்பிட்றோம். காலையில் உணவு, மதிய உணவு, இரவு உணவு, மூன்று வேளை உணவு எடுத்துக்கிறோம். அது இந்த தேகத்தில் இருக்கின்ற அணுக்களுக்கு தான் அந்த உணவு. சிரசில் இருக்கின்ற அணுவாகிய அருட்பெரும் ஜோதி ஆத்மா அணுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதுக்கு உணவு தேவைப்படுது. அதுக்கு அதுக்கு உணவு கொடுத்தாதான் அது பலமாக உள்ள வேலை செய்யும், அது பலமடையும். ஆகவே அது போல் நமக்கு இந்த உடம்புக்கும் உயிருக்கும் பலம் கொடுக்கறது உணவும், அதாவது உடலுக்கு உரிய உணவு, உயிருக்குரிய உணர்வு. இந்த உயிருக்கு உணர்வு உணவு கொடுக்கறது ரெண்டு விதமாக உள்ள சிரசில் இருக்குது. அதுங்களுக்கு என்ன உணவு, அதுக்கு எப்படி கொடுக்கலாம், அதை ஒரு பத்து நிமிஷம். ஏன்னா எனக்கு அஞ்சு மணிக்கு ட்ரெயின், நான் இப்போ கிளம்பிடுவேன் நாலு மணிக்கு. ஆகவே ஒரு பத்து பதினைந்து நிமிடங்கள் அதை சொல்லிடுறோம். அதை தினந்தோறும் நாம் அதை பயிற்சி கொண்டாந்தோம்னாக்கா நமக்கு ஒரு ஆனந்த நிலை கைகூடும். நம்ம இங்கே சிற்சக்தி துதின்னு நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? கொடிப்பாடல் படிக்கிறோம். இந்த கொடிப்பாடலில் வள்ளல் பெருமானார் வந்து பத்து பாடல்கள் இயற்றியிருப்பார். நம்ம கொடி ஏற்றும் போது கொடிப்பாடலை பாடுறோம். அந்த பாடலுடைய உண்மை தத்துவம் என்ன, அதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அந்த கொடி எதை குறிக்கிறது, அந்த கொடியினுடைய பாடல் நமக்கு என்ன நன்மையை கொடுக்குது. அதே போல ஆன்மான்னு சொல்றோமே, அந்த ஆன்மா அதனுடைய வேலை என்ன, அது நமக்கு என்ன உபகாரம் செய்யுது. அந்த ஆன்மாவுக்கு துணையா இருக்கின்ற உள்ளே இருக்கிற அணுல ஒரு அணுவுக்கு பேரு ஒற்றை அணுன்னு பேரு, அது நமக்கு என்ன சகாயம் செய்யுது. இதெல்லாம் உடம்புல நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான சூட்சமான விஷயங்கள். அதனுடைய உண்மைத்தன்மை நமக்கு முழுசா கிடைக்கணும் தான் வள்ளல் பெருமானாரு நமக்கு ஆன்ம சிற்சபையிலேயே மனத்தை செலுத்துங்கள், ஆன்மாவை வணங்குங்கள். அந்த ஆன்மாவை தான் அருட்பெரும் ஜோதின்னு ஐயா சொல்றாங்க. அந்த ஆத்ம ஜோதி அருட்பெரும் ஜோதியா அங்கே சொல்லப்படுது. ஆகவே அருட்பெரும் ஜோதியை நேரடியாக யாராலையும் அதை கண்டுகொள்வதற்கு அரிதான், சரிங்களா? ஆகவே அந்த அருட்பெரும் ஜோதி ஆத்ம ஜோதியின் வழியாக தான் சென்று அடைய முடியும். அதற்கு தான் அந்த பல பயிற்சிகளை சன்மார்க்கத்தில் வள்ளல் பெருமான் கொடுக்குறாங்க. அந்த வகையில இப்போ நமக்கு இந்த உயிருக்கு உணவு எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அதாவது ஒளி, ஒளின்னு சொல்றோம் இல்லையா, லைட் அண்ட் சவுண்டு, வெளிச்சம் சொல்றோம். அந்த வெளிச்சம் என்பது இந்த அருட்பெரும் ஜோதி. இப்ப செயற்கையான வெளிச்சமும் இருக்குது, இயற்கையான வெளிச்சமும் இருக்குது. அந்த இயற்கையான வெளிச்சத்துல பார்த்தீங்கன்னா சுயம் ஜோதி சொல்றது அருட்பெரும் ஜோதியினுடைய ஒளிதான் இயற்கையான ஒளி, சுயம் ஜோதி. அதான் வள்ளல் பெருமானார் எடுத்த உடனே ஜோதி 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 சுயம், ஜோதி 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 பரம், ஜோதி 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 அருள், ஜோதி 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 சிவம். பிறகு வாம ஜோதி சோம ஜோதின்னு முழுக்க ஜோதியை பத்தி பாடுவாங்க. எல்லாமே அருட்பெரும் ஜோதியினுடைய அம்சம் என்பதற்காக தான் எல்லாமே ஜோதியா சொல்லப்பட்டது. எல்லாமே அருட்பெரும் ஜோதி என்ற அந்த சுயம் ஜோதியிலிருந்து வெளிப்பட்ட ஜோதி தான் நாம உலகத்துல பார்க்குற அத்தனை ஜோதியும். அது இந்த லைட்டா இருந்தா கூட சரி, சாதாரண செயற் செயற்கை பல்பு சொல்றோம் இல்லையா, இந்த ஒளி நம்ம பார்க்குறோமே, அந்த டியூப் லைட்டு, இந்த ஒளி, எல்லா ஒளியும் அந்த இயற்கையினுடைய ஒளியிலிருந்து ஏகதேச கூறு தான் எல்லாமே. அந்த வகையில சூரியன், சந்திரன், அக்னி, நட்சத்திரம், இந்த ஆத்ம ஜோதி, எல்லா ஜோதியும் அந்த அருட்பெரும் ஜோதியுடைய அம்சம்தான். ஆகவே அந்த அருட்பெரும் ஜோதி அண்டம் முழுவதும் நிறைந்திருக்கிறது. அந்த அண்டம் முழுவதும் நிறைந்த அருட்பெரும் ஜோதியை நாம ஏறெடுத்து பார்க்கிறோம், அண்டத்துல பார்க்கிறோம், எங்கும் பிரகாசமா இருக்குது. அது பகல்ல சூரிய வெளிச்சத்தினால பிரகாசமா தெரியுது. இருட்டுல பாத்தீங்கன்னா கூட அமாவாசை போ அமாவாசை அன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா கூட ஒரு வெளிச்சம் இருக்கதான் செய்யும் அந்த அண்டத்துல. அது சுயம் ஜோதி, அதனால அந்த வெளிச்சம் தெரியுது. அந்த சுயம் ஜோதி தான் இங்க ஆத்ம ஜோதியா நம்மளுடைய உயிர்ல விளங்கி கொண்டிருக்கின்றது. ஆகவே அதை வந்து நாம அதனுடைய லாபத்தை, அதனுடைய ஒளியை பார்க்கணும்னாக்கா அதுக்கு என்ன வழி என்பதுதான் வள்ளல் பெருமானாரு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதின்னு ஒரு மகா மந்திரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த மகா மந்திரத்துக்கான விளக்கத்தையும் சொல்றாங்க. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லும் போது, பெரிய தயவுடைய அறிவே பேரறிவாம், பெரிய தயவுடைய அறிவே பூரண இன்பமாம் சொல்லுவாங்க. அதாவது முதல் அருட்பெரும் ஜோதிக்கு விளக்கம் வந்து பெரிய தயவுடைய அறிவு, அடுத்த அருட்பெரும் ஜோதிக்கு பூரண இன்பம், அப்புறம் தனிப்பெரும் கருணைக்கு ஒப்பற்ற பெருந்தயவுடைய பேரறிவு அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, ஒப்பற்ற த ஒப்பற்ற பெருந்தயவுடைய பேரறிவேயாம் அப்படின்றாங்க. ஆகவே இந்த அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி பெரிய தயவுடைய அறிவுதான் பூரண இன்பத்தை நமக்கு கொடுக்குது. அப்ப அந்த பெரிய தயவுடைய அறிவு எது? அந்த அறிவை நாம் பெற்றுக்கொண்டால் நாம் பூரண இன்பத்தோடு இருக்கலாம். அப்ப அந்த பூரண இன்பம் என்பது எதுல கிடைக்குதுனாக்கா அந்த உயிர்ல இருந்தா நம்மளுக்கு பூரண இன்பம் கிடைக்குது. அந்த பூரண இன்பமாகிய அந்த அருட்பெரும் ஜோதி இன்பத்தை நாம பெறுவதற்கு எது வழிவகை செய்கிறது போது அருட்பெரும் ஜோதியை நமக்கு வழி செய்யுதுன்றாங்க. அதனால்தான் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. முதல் அருட்பெரும் ஜோதிக்கு பெரிய தயவுடைய அறிவு, அந்த பெரிய தயவுடைய அறிவு தான் பூரண இன்பமான கடவுள் இன்பமா இருக்குதுன்றாங்க. அப்ப ரெண்டு அருட்பெரும் ஜோதியும் எதை குறிக்கிறது? முதல் அருட்பெரும் ஜோதி பெரிய தயவுடைய அறிவு. அப்ப பெரிய தயவுடைய அறிவுனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, சர்வ ஜீவ தயாபர அறிவு தான் பெரிய தயவுடைய அறிவு. சர்வ ஜீவ தயாபர அறிவு. நமக்கு இருக்கிறதெல்லாம் இருக்கிற அறிவு வந்து சர்வ ஜீவ தயாபர அறிவு இல்லை. ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு, குறிப்பிட்ட உயிர்களுக்கு நம்மளால உணவு கொடுக்க முடியும். ஆனால் புழு முதல் பூச்சி, யானை, மனுஷன், உலகத்துல இருக்கிற கண்ணுக்கு புலப்படாத உயிரினங்கள், கண்ணுக்கு புலப்படக்கூடிய பெரிய பெரிய உயிரினங்கள், மற்ற எல்லாத்துக்கும் காற்றில் கலந்திருக்கின்ற அணுக்கள், க-, க-, தேர கல்லுக்குள் இருக்கின்ற தேரைக்கு உணவு, இது போன்ற இதையெல்லாம் நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது. அதற்கான சுதந்திரம் நமக்கு இல்லை. அந்த உயிர்களுக்கும் உணவளிக்கக்கூடிய தன்மை தான் இறைவனுடைய தன்மை. அதுதான் சர்வ ஜீவ தயாபர அறிவு, சர்வ ஜீவ தயாபர கருணை. அது கடவுளுக்கே உரியது, இயற்கைக்கே உரியது. அந்த சர்வஜீவ தயாபர தன்மை யாருக்கு உண்டாகிறதோ, யாருக்கு அது சித்தி ஆகுதோ அவங்க அருட்பெரும் ஜோதி மயமாகலாம். அப்ப அந்த அருட்பெரும் ஜோதி மயமாகும் போது அதுவே பூரண இன்பமா நமக்கு வாய்க்குது. அப்பேற்பட்ட அந்த அருட்பெரும் ஜோதிக்கு நாம உணவளிக்கணும். அது எந்த வகையில உணவளிக்க முடியும் அப்படின்னாக்கா, நம்ம ஆத்மாவின் வழியாக தான் அந்த அருட்பெரும் ஜோதிக்கு அந்த ஆற்றலை கொடுக்க முடியும். அருட்பெரும் ஜோதி நமக்கு ஆற்றலை கொடுக்குது. ஆனால் அந்த அண்டத்தில் இருக்கின்ற அருட்பெரும் ஜோதி இந்த பிண்டத்தில் இருக்கின்ற அருட்பெரும் ஜோதிக்கு உணவு கொடுக்குது. ஆனால் அந்த உணவு நம் பிண்டத்தில் இருக்கின்ற அருட்பெரும் ஜோதிக்கு போய் சேரல, அது த-, தடை செய்யப்படுகிறது. அப்ப த-, அந்த தடையை தவிர்த்து உள்ளே இருக்கிற அருட்பெரும் ஜோதிக்கு அந்த அண்டத்து அருட்பெரும் ஜோதியினுடைய உணவு போய் சேரணும். அது எப்படி போய் சேரும் அப்படின்னாக்கா, தடைகளை தவிர்த்து விட்டால் அந்த ஆத்மாவின் வழியாக அந்த அருட்பெரும் ஜோதியாக உள்ளொளிக்கு அந்த ஆற்றல் போய் சேரும். அந்த ஆற்றல் தான் அருட்பெரும் ஜோதிக்கு அருட்பெரும் ஜோதியே ஆற்றலே உணவாக அமைகின்றது. அது எப்போது போய் அதுக்கு முழுசா சேருதோ அன்னைக்கு இந்த பிண்டத்தில் இருக்கின்ற ஆன்மாவாகிய நமக்கு சகல சித்தி வல்லபங்களும் கைகூடும். அப்போ அது எந்த வகையில அருட்பெரும் ஜோதிக்கு அருட்பெரும் ஜோதியே உணவா இருக்குதுனாக்கா, அது நாதத்தின் வழியாக, நாதத்தின் வழியாக தான் அதுக்கு உணவு செலுத்தப்பட முடியும். நாதம், அந்த நாதம் என்பது எப்படி இருக்குது அப்படின்னாக்கா ஓங்கார நாதமா இருக்குது. அந்த ஓங்கார நாதம் மூன்று நிலைகளில் இருக்குது, இந்த பிரபஞ்சத்துல விளங்கி கொண்டிருக்கின்றது. அது இந்த பிண்டத்தில் நமக்கு காரியப்படணும். பிண்டத்துல காரியப்படுது, ஆனா முழுசா வியாபகமா காரியப்படலை. அது ஏகதேசமா காரியப்படுறதுனால நம்மளாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த ஏகதேசம் போக போக குறைஞ்சி குறைஞ்சி பிறகு அது முழுசா போய் சேராதனால நம்முடைய உடல்ல இருந்து உயிர் பிரிஞ்சு போயிட்டு மரணம் சம்பிக்கிறது. அந்த மரணம் சம்பவிக்காமல் இருப்பதற்கு அந்த ஓங்கார நாதம் இந்த உடம்பையும் உயிரையும் நிலை நிலை பெற செய்யணும். அந்த சூட்சுமத்தை தான் வள்ளலார் சொல்ற சுத்த சன்மார்க்கத்தினுடைய சூட்சம நிலை. அந்த ஓங்கார ஆற்றல், அந்த ஓங்கார நாதம் எப்படி இந்த பிண்டத்துல காரியப்படும், அண்டத்துல எப்படி காரியப்படுதுனாக்கா, அகார உகார மகாரம், ஆ உ இம், இந்த மூன்று ஓசையில இந்த பிரபஞ்சத்துல அந்த நாதம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. அதற்கான நேரம் ஆ என்ற அந்த அகார ஆற்றல் நமக்கு கிடைக்கின்ற நேரம், அந்த அகார நாதம் நாம் கேட்கின்ற நேரம் காலையில விடிகாலமா மூணு மணியிலிருந்து மத்தியானம் அந்த பதினோரு மணி, நண்பகல் சொல்றோம் இல்லையா, பதினோரு மணி வரை எட்டு மணி நேரம் அகார ஆற்றலாக காந்த ஆற்றல் இந்த பூமியில அண்டத்திலிருந்து வீசிக்கொண்டே இருக்கும். இது வெடிகாலமா மூணுல இருந்து மூன்றரை மணி வரையும் ஒரு நாழிகை இருபத்தி நாலு நிமிஷம் பரிபூர்ண ஆற்றலோடு வெளிப்படும். அது பிறகு மெல்ல மெல்ல குறைஞ்சி பதினோரு மணி வரையும் இருக்கும். அது அகார ஆற்றல். அந்த அகார ஆற்றல் ஓசையாவே வெளிப்படும். அது உத்து கவனிச்சிங்கன்னா தெரியும் அந்த ஓசை. பிறகு பதினோரு மணிலிருந்து மாலை ஏழு மணி வரையும் உகார ஆற்றல், ஊன்னு ஒரு சவுண்ட் வரும் காத்துல, கேட்டீங்கன்னா தெரியும். அகார சவுண்ட் வந்துடும் காலையில மூணுல இருந்து பதினோரு மணி வரையும். மீண்டும் உகார ஆற்றல், அது வெப்ப ஆற்றல். அகார ஆற்றல் காந்த ஆற்றல், உகார ஆற்றல் வெப்ப ஆற்றல். ஏழு மணி வரையும் கேட்கும் மத்தியானம் பதினோரு மணிலிருந்து. பிறகு இது ஏழு மணிலிருந்து வெடிகாலமா மூணு மணிக்கு முன் நாழிகை வரை, முன்னு நேரம் வரையும் மகார ஆற்றல், மா என்ற அந்த ஓங்கா ஓங்காரத்துல மகார ஆற்றல் ஒழித்து கொண்டே இருக்கும். இந்த மூன்று ஓசையும் தான் இந்த ஆன்மாவுக்கான உணவு. இதை யாரு அந்தந்த நேரத்துல நம்ம இருபத்தி அதான் மூணு எட்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒவ்வொரு ஆற்றலும் எட்டு எட்டு மணி நேரம் இந்த பிரபஞ்சத்துல விளங்கி கொண்டே இருக்கும், வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அதை நாம கிரகிக்கணும். காது வழியா தான் கேட்கணும், சரிங்களா? இடது காது வழியா கேட்கிற ஒரு ஆற்றல், வலது காது வழியா கேட்கிற ஒரு ஆற்றல். பிறகு அந்த மகார ஆற்றல் பின் மண்டையில இருக்கிற அந்த சூட்சும வாயில் வழியாக மகார ஆற்றல் போகும். அது போகிறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது, போகாம தடுக்கிறதுன்னு ஒரு நேரம் இருக்குது. போகாம தடுப்பதுக்கு தான் இந்த துண்டு. இது பின்மண்டையை மறைக்கும். யாரெல்லாம் பின்மண்டையை மறைச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு தீய சக்தி, தீய ஆற்றல் உள்ள செலுத்தப்படாது. இல்லை என்றால் ஈஸியா உள்ள இறங்கிடும், அந்த நஞ்சு ஆற்றல் இறங்கிடும். அது இறங்கினாக்கா அகார உகார ஆற்றலை எல்லாம் அது வந்து நிர்மூலமாக்கிடும். ஆகவே தான் பெருமானார் எப்பவுமே சிரசுல நீங்க மறைத்து வையுங்கன்னு சொல்றாரு. அது உச்சியும் மறைத்து வைக்கணும், மாறையும் மாறையும் மறைத்து வைக்கணும், கோஷத்தையும் மறைத்து வைக்கணும்னு சொல்றது அதுக்குதான். ஆகவே இந்த அகார உகார மகார ஆற்றலை உணவாக உட்கொள்வது எது என்றால் இந்த ஆன்மா உட்கொள்ளும். எந்த நேரத்துல உட்கொள்ளும் அப்படின்னும் போது நேரத்தை சொல்லிட்டோம் இல்லையா? இந்த நேரங்களில் நாம தீபத்தை ஏற்றி வைத்தோ அல்லது ஆகவே அந்த அகார உகார மகார ஆற்றல் என்று சொல்லக்கூடிய அந்த ஆற்றல் அலைவரிசையாக ஓசையாக நமக்கு இந்த பிரபஞ்சத்தில் காரியப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்பொழுது உகார ஆற்றல் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதை நாம் வந்து ஒரு குறிப்பிட்ட தியான முறையில கண்களை மூடிக்கொண்டு அந்த ஓசையில நாம கேட்டுக்கொண்டே இருக்கணும். இந்த காது வழியா அந்த ஓசையை கேட்டுக்கொண்டே இருந்தோமானால் இது நாட்பட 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 இந்த ஓசையினுடைய ஆற்றல் என்ன என்பதை நம்மால் உணரக்கூடிய வகையில் பல மாற்றங்கள் இந்த உடலுக்கும் உயிருக்கும் மனத்துக்கும் நமக்கு கிடைக்கும். இது சிறுக சிறுக சிறுதுளி பெருவெள்ளம் என்பது போல நாம இந்த ஆற்றல்களை அந்தந்த நேரத்துல நாம தியான முறையில நல்ல மனதை ஊன்றி நாம கேட்டுக்கணும். ஆகவே இந்த இந்த மூன்று ஓசைகளையும் நாம் தினந்தோறும் அது தியான முறையில அமைதியா உட்கார்ந்து நாம கேட்கணும். காதை மூடிக்கிட்டு கேட்டாவே போதும், அந்த ஆற்றல் சிறுக சிறுக சிறுக. இதை கண்டிப்பா செஞ்சு பாருங்க, பெரிய மாற்றம் உண்டாகும். அதே போல கண்களை திறந்து கொண்டு ஜோதி வழிபாடு, ஜோதிக்கு முன்னாடி நல்ல பிரகாசமா ஏற்றி வைக்கணும். ஜோதியை பிரகாசமா ஏற்றி வச்சுட்டு நாம் அந்த தியான முறையில இருக்கும்போது கண்ணை திறந்துக்கிட்டு இந்த அக அந்த ஒளியை பார்த்து மகா மந்திரத்தை நல்லா வாய் விட்டு ஒரு நாலு ஐந்தாறு முறை சொல்லிட்டு அப்புறம் மௌனம் ஆயிடணும். மௌனம் ஆயிட்டு உள்ளுக்குள்ளேயே அந்த மகா மந்திரம் சொல்லும். சொல்லும் போது நீங்க அந்த ஜோதியே பார்க்கணும். அப்ப உள்ள இருக்கிற அந்த மகா மந்திரமானது நமக்கு வெளிப்பட்டு இந்த புறத்துல இருக்கிற ஜோதியை நம்ம கண்ணால் பார்க்க வைத்து அந்த ஜோதியினுடைய அந்த ஒளி ஆற்றலும் இந்த கண்ணில் இருக்கின்ற ஒளி ஆற்றலும் இரண்டும் நமக்கு என்ன ஆகும், காரியப்படும். கண்ணில் இருக்கிறதும் அருட்பெரும் ஜோதியினுடைய ஆற்றல் தான். நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா கண்ணிலிருந்து ஒளி தான் வெளிப்படுது, வெளிச்சம். அந்த வெளிச்சம் கண்ணுக்குள்ளேயே இருக்குது. எங்கிருந்து இருக்குது? அது அணுக்களிலிருந்து வெளிப்படுது. கண்ணு அணு அணுகளா இருக்குது, ஒளி அணுவா இருக்குது. கண்ணு கண்ணினுடைய அமைப்பு வந்து ஒளி அணுக்கள். அந்த ஒளி அணுக்களே ஒளி அந்த ஒளி அணுக்களின் மூலமாக அந்த ஒளியை நோக்கும் போது இந்த ஒளி அணுக்களும் அந்த ஒளியில் இருக்கிற அணுக்களும் இரண்டும் மெர்ஜாகி நமக்கு அந்த அருட்பெரும் ஜோதியினுடைய அந்த சுடரை நம்ம கண்ணுக்கு பாய்ச்சி நம்ம கண்ணு ஒளி தன்மையை பெறும். எந்த ஒளி தன்மையை பெறும்? அருட்பெரும் ஜோதி உள்ளொளியை பெற்றுக்கொள்ளும் சக்தியை இந்த கண்ணு பெற்றுக்கொள்ளும் நிச்சயமாக. இதுதான் இந்த ஜோதி வழிபாட்டினுடைய பயிற்சியே. ஆகவே இதையும் நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படி இந்த மூன்று காலங்களிலும் காலையில மூணுல இருந்து பதினோரு மணிக்குள்ள ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், கால் மணி நேரம், பதினோரு மணிலிருந்து அடுத்த இரவு ஏழு மணிக்குள்ள உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியப்படுதோ அந்த நேரம் அதை தியானத்துல ஓசையும் கேட்கணும், அந்த ஒளியும் பார்த்து மகாமந்திரம் சொல்லணும். அதே போல இரவு ஏழு மணிலிருந்து விடிகாலமே மூணு மணிக்குள்ள அந்த மகா மந்திரத்தை நம்ம சொல்லி காதால அந்த உகா மகார மந்திரத்தை கேட்கணும். இப்படி இந்த பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தோம்னாக்கா அந்த அருட்பெரும் ஜோதியினுடைய ஒளி ஆற்றலும் வெளிச்சம் ஆற்றலும் நாதத்தினுடைய ஆற்றலும் நமக்கு அற்புதமாக காரியப்படும். இதன் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய நன்மையை பெற்றுக்கொள்ளலாம். இது உங்களுக்கு ஷார்டஸ்டா விளக்கி இருக்குது. அடுத்த முறை அடுத்த வருஷம் நம்மளுக்கு வரத்துக்கு வாய்ப்பு பெருமானார் கொடுத்தாருனாக்கா இதையே ஒரு தலைப்பா வச்சு எப்படி வழிபாடு பண்ணணும், எப்படி செய்தால் விரைந்து நமக்கு பெருத்த நன்மை கிடைக்கும் என்பதை விலாவாரியா சொல்லுவோம். அதை ஒரு மணி நேரம் நம்ம முழுசா அதை பயன்படுத்தும் போது பல அற்புத கருத்துக்கள், இதை சார்ந்த கருத்துக்கள், உள்ள என்னென்ன சிரசுல என்னென்ன அணுக்கள் இருக்குது, ஆன்ம என்ன பண்ணுது, ஒற்றை அணு என்ன பண்ணுது, அது புறத்துல வள்ளலார் ஏன் கொடியா காட்டினாரு, ஏன் அருட்பெரும் ஜோதியா காட்டினார் ஆத்மாவை, இந்த உடம்புனா என்ன, இந்த உடம்புடைய தத்துவம் என்ன, உயிர் தத்துவம் என்ன, இதையெல்லாம் நம்ம இந்த ஒரு மணி நேரத்துல முழுசா விளக்கி கொண்டால் நாம் பண்ணுகின்ற வழிபாட்டுக்கும் செய்கின்ற அந்த ஜீவகாருண்ய பணிக்கும் நம்ம உடம்பை உயிரையும் வளர்த்துக் கொள்வதற்கும் உத்தமமாக இருக்கும். ஆகவே இன்று இந்த அளவில் உயிருக்கு உபகாரமாக இருப்பது மகா மந்திரம் மட்டுமே. அந்த மகா மந்திரத்தை நாம் தினந்தோறும் சொல்ல வேண்டும். நாம் சொன்ன அந்த மூன்று வேளைகளில் வெளிப்படுகின்ற அகார உகார மகார ஆற்றலை நாம் செவிமடுத்து கேட்டாலே இதுவே ஆன்மாவுக்கும் உடலுக்கும் உணவாகி பெருத்த நன்மையை உடலையும் உயிரையும் ஒன்றிணைக்க செய்யும். இதுவே எட்டு இரண்டு என்பது ஒன்றிணைப்பதாக கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். இப்போது மகா மந்திரம் சொல்றேன், ஒரு மூன்று முறை நான்கு முறை சொல்றேன். கண்ணை மூடிக்குங்க, கண்ணை திறக்க வேணாம். காதை மட்டும் நல்லா திறந்து வச்சு மகா மந்திரத்தை கேளுங்க. இந்த மகா மந்திரத்தினுடைய ஆற்றல் உங்களுடைய ஆன்ம பலத்தை கூட்டுவிக்கும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வாழ்க வளர குருவே துணை. நன்மை.